வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் எம்ஆர். பிரான்ஸ் நாட்டில் வாழ்கிற நாங்கள் கட்டாயம் பிரான்ஸ் மொழியை தெரிஞ்சிருக்கணும். கூடியளவானாக்கள் இந்த பிரான்ஸ் மொழியை நாங்கள் படிக்கிறது விசாவுக்காகத்தான். இந்த நாட்டில் எங்களுடைய விசாவை, அதாவது வந்து காத்தி சிசூரை வந்து ரினியூவல் பண்ணுறதுக்காகத்தான் படிக்கிறோம்னு சொல்லி சில பேர் வந்து படிச்சுட்டு ஓடிட்டு இருக்கிறாங்க. ஆனால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த மொழி தேர்வு வந்து என்னத்துக்காக, யாருக்காகன்றதை பற்றி. உங்களுக்காக இந்த நாட்டில் வாழ்கிற நீங்கள் இங்கത്തെ நாட்டு மொழியை கட்டாயம் தெரிஞ்சிருக்கணுமென்றதுக்காகத்தான் அவங்க ஒரு கட்டாயத்தை கொண்டு வராங்க. நீங்கள் உங்களுடைய விசாவை, அதாவது வந்து கார்த்தி சிசூரை வந்து மாத்துறேன்னு சொன்னால் கட்டாயம் மொழி படிக்கணும்னு சொல்லி ஒரு கட்டாயத்தை கொண்டு வராங்க. இந்த மொழியால் என்ன நன்மை இருக்குன்னு சொல்லி பார்த்தா, ஒரு வேறு ஒரு நாட்டிலேருந்து வந்திருக்கிறீங்க, இந்த நாட்டில் வாழ்கிறதுக்காக வாழ்வாதாரத்தை தேடி வந்திருக்கிறீங்க. அப்படியான சந்தர்ப்பத்தில் நீங்கள் உங்களுடைய தேவைகளை முழுமையாக நீங்கள் தன்னிச்சையாக செயற்படுத்தணும்னு சொன்னால் கட்டாயம் மொழி தெரிஞ்சிருக்கணும். எப்படின்னு சொல்லி பார்த்தா, உதாரணத்துக்கு உங்களுக்கு வந்து ஒரு உடம்பு நிலை சரியில்லாமல் வருது, அல்லது உங்களுடைய கணவருக்கோ அல்லது உங்களுடைய மனைவிக்கோ உடம்பு சரியில்லாமல் வருது. அப்போ நீங்களே உடனடியாக ஹாஸ்பிட்டலுக்கு போயோ இல்லாட்டா பொம்பியைக்கு கோல் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு மொழி கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். குடியளவானாக்கள் இப்போ ஸ்பான்சரில் வாராக்கள் சரி, ஆரம்பங்களில் வந்தாக்கள் சரி, மொழி தகமை வந்து கண்டுக்கிறேல. ஒபியால கிளாஸ் தாராங்க, அதை முடித்தா சரி, அதுக்கப்புறம் விசாவுக்கு கிட்ட வரைக்கும் நாங்கள் அந்த எக்ஸாம் எப்படியாச்சும் பாஸ் பண்ணிட்டோம்டா சரி, மற்றபடி கிளாஸ் போக தேவையில்லை, எங்களுக்கு நேரம் இல்லை, வேலைக்கு போகிறோம், பிள்ளைகளை பார்க்கலான்னு சொல்லி நிறைய காரணம் சொல்லுவீங்க. பட் உங்களுக்குன்ற ஒரு தேவை வரைக்க நீங்கள் இன்னொரு வேறு தங்கி நிற்காம நீங்கள் தன்னிச்சையாக உங்களுடைய குடும்ப செயற்பாடுகளை சரி, உங்களுடைய உறவினர்களுக்கு ஏற்படுகின்ற ஆபத்துகளில் நீங்கள் அவங்களுக்கு கை கொடுக்கணும்னு சொன்னால் இந்த பிரான்ஸ் நாட்டில் பிரான்ஸ் மொழி கட்டாயம் தேவை. மொழி தெரியாமல் நாங்கள் பின்னோக்கி பயணிக்கிறதை விட மொழியை படித்து நாங்கள் முன்னோக்கி பயணிக்கிறது எங்களுக்கு சிறப்பாக இருக்கும். குடியாவது ஆனாக்கள் இப்போ விசா மாத்திரக்காக தான் படிப்பேன்னு நினைக்காதீங்க. உங்களுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்காகவும் உங்களுடைய தன்னிச்சையான செயற்பாட்டுக்கு தான் இந்த மொழி தேர்வு இருக்குது. கட்டாயம் படியுங்க. படிக்கிறதுக்கு வயதில்லை இல்லை, படிக்கிறதுக்கு வந்து நிறைய வழிகள் இருக்குது. இணைய வழி மூலமாக படிக்கலாம். அதை விட நிறைய வகுப்புகள் நடக்குது. இந்த இதெல்லாம் படிக்கணும், இங்கே தான் படிக்கணும் இல்லை. உங்களுக்கு மொழி தேர்வு எங்கே கிடைக்குமோ, உங்களுக்கு எந்த இடம் சிறப்பாக இருக்குமென்று சொல்லி நீங்கள் யோசிக்கிறீங்களோ அந்த இடத்துல எல்லாம் படித்து கொள்ளலாம். இதுவரைக்கும் படிக்காதாக்கள் இன்னும் ஒரு மாதம் இருக்குது. இந்த கோடைகால விடுமுறையை கொண்டாடுங்க. இந்த காலப்பகுதிகளில் கூடியலான வகுப்புகள் தடப்படும். ஸோ நீங்கள் செப்டம்பர் மாதம் தொடங்கி இருக்கிற எல்லா வகுப்புகள், நிறைய வகுப்புகள் இருக்குது, பிரெஞ்சு வகுப்புகள். அதில் ஏதாவது ஒன்றை தெரிவு செய்யுங்க, கட்டாயம் படியுங்க. உங்களுடைய குடும்பங்களில் உங்களுக்கு தேவையான விடயங்களில் வந்து நீங்கள் தன்னிச்சையாக நீங்களே முடிவெடுத்து நீங்களே அந்த இடத்துக்கு போய் கதைச்சு வென்று உங்களுடைய காரியங்களை சாதிக்கக்கூடிய வல்லமை உங்களுக்கு உருவாகும். எனக்கு படிக்க வருதில்லை, என்னால் கதைக்க தெரியலைன்னு சொல்லி மற்றாக்களை மாதிரி நீங்கள் கூச்சம் பார்க்காதீங்க. பிழையாக இருந்தாலும் எந்த ஒரு இடத்துல இருந்தாலும் கதையுங்க. நாங்களும் அதான் செஞ்சிட்ருக்கிறோம். நாங்கள் வேலை செய்கிற இடத்துல சரியோ பிழையோ கதைக்கிறோம். பிழையாக இருந்தால் திருப்பி சொல்லி தருவாங்க, இப்படி சொல்லுங்கன்னு சொல்லி. பட் நீங்கள் கூச்சம் பார்த்து உங்களால் கதைக்க முடியாது, என்னால் சரி வராதுன்னு சொன்னால் நீங்கள் பின்னோக்கியே போவீங்க. கட்டாயம் முடிவெடுங்க, என்னால் முடியும், நான் படிப்பேன், அதுக்காக இவ்வளோ காலத்துக்கு தான் எல்லாம் செய்யலாம்னு சொல்ல இயலாது. சில வேளை காலம் எடுக்கலாம், சில வேளை குறுகிய காலத்தில் உங்களுக்கு அந்த படிப்பு முறை வரலாம். ஆனால் எப்படி இருந்தாலும் உங்களுடைய குடும்ப வாழ்க்கை முறையை மாற்றுறதுக்காகவும் உங்களுடைய செயற்பாடுகளை தன்னிச்சையாக செயற்படுத்துறதுக்கும் நீங்கள் படியுங்க. படிக்கிறதுக்கு நிறைய வழிமுறை இருக்குது. பிரெஞ்சு கல்வின்ற மகத்துவத்தை புரிஞ்சு கொண்டு அதை படித்து உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய முன்னேற்ற செயற்பாடுகளை மேற்கொள்ளுங்க. ஓகே கைஸ், அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை என்றும் எம்ஆர்.